New Pesumpadam நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு மீண்டும் நானும் மிஸ்டர் பாலன் அவர்களும் சந்திக்கின்றோம், பேசுகின்றோம். அதாவது இதுக்கு முன்னே வந்து எம்ஜிஆர்னா சிவாஜி, ரஜினினா கமல், அஜித்னா விஜய். இப்போ அஜித் பேசிட்டோம் நேற்று, இன்றைக்கி விஜய் கொஞ்சம் பேசுவோம். சரி பாலன், வணக்கம் பாலன்.
கண்டிப்பா. வணக்கம் நேயர்களுக்கு வணக்கம்.
ஆ சரி, அறுபத்தொம்பது சொல்லுங்கள்.
சொல்லுங்க. விஜய் அறுபத்தி ஒன்பது விஜய் அறுபத்தி ஒன்பது வந்து அனுபமகர் இருக்கார் இல்லையா, அவர் ஒரு படம், அந்த படத்துக்கு பேர் விஜய் அறுபத்தி ஒன்பது.
ஆ ஆமாம் ஆமாம் ம்
அந்த படத்தில் அவருக்கு வந்து அறுபத்தி ஒன்பது வயசு கேரக்டர். சைக்கிள் வந்து ஓட்டுவார், சைக்கிள் பிரியர், சைக்கிள் ரேஸ் பிரியர், தடகள போராட்டம் போட்டிகளையும் கலந்துக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்.
ம் ம் ஆமாம். ம்
அவருடைய கதையை தான் எடுக்கிறாங்க.
ம்
விஜய் அறுபத்தி ஒன்பதுங்கிற பேர்ல இந்தியில மாஸ் படமா இருக்கு. அதுதான் விஜய் அறுபத்தி ஒன்பது.
ஹலோ, நான் கேட்டது வந்து தலை thalapathy vijay, thalapathy vijay கேட்குறேன்.
ஓ ஓ
நீங்கள் வந்து வேற விஜயை போயிட்டீங்க.
அதுவும் விஜய் அறுபத்தி ஒன்பது தானே.
விஜய் அது அதுவும் விஜய் அப்படின்னு நீங்கள் அந்த அறுபத்தொம்பது போயிட்டீங்களா? சரி, இது தளபதி விஜயோட அறுபத்தொம்போது.
சரி, அனுபவங்கிற அனுபவங்கிற விட்டு வருவோம். விஜய் அறுபத்தி ஒன்பது படத்துக்குன்னு பேர் வைக்கல.
ஆமாம்.
அறுபத்தி ஒன்பதாவது படம் கடைசி படமா நடிக்கிறாரு. இந்த படத்துல வந்து விஜய்க்கு ஜோடியா வந்து பூஜா ஹெக்டே நடிக்கிறாங்க, நல்ல சம்பளம் வாங்கியிருக்காங்க.
ஆமாம். ஓ சரி.
அப்புறம் வந்து பிரகாஷ் ராஜ் நடிக்கிறாரு, பிரியாமணி நடிக்கிறாங்க, நிறைய பேர் நடிக்கிறாங்க அந்த படத்துல.
ம்
என்ன தியோல் என்ன தியோல் பாபி தியோல் அவர் தான் வில்லனா நடிக்கிறாரு.
ஆ பாபி தியோல். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதனால அந்த படம் வந்து முதல்ல வந்து கேரளா
பாபி தியோல் ஏற்கனவே இதில் நடித்தார். நடித்த அந்த சரி கங்குவா கங்குவா நடித்தார்.
படம் போகலை,
அவர்களுடைய ராசி சரி, இதில் எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
ஆமாம் சிவா படத்தில் போனார்.
ஆ
சரி, இப்போ வந்து இந்த படத்துல நடிக்கிறாரு.
ஆ
இந்த படத்தினுடைய சாங் வந்து முதல்ல கேரளாவில் வந்து எடுத்தாங்க. அனிருத் மியூசிக் பண்ணுறதுனால முதல்ல அங்கே போய் எடுத்தாங்க, எடுத்துட்டு வந்தாங்க.
ஆமாம்.
இப்போ வந்து பாண்டிச்சேரியில் ஷூட்டிங் போயிட்டு இருந்தது.
எதை இந்த அனிருத் சேட்டன் வந்துள்ளோ அதே மாதிரி அதே மாதிரி வேற பேட்டன் வந்துள்ளோன்னு மாற்ற போகிறாரா?
இது வந்து பொலிட்டிக்கல் படம்னு சொல்றாங்க. இது என்ன மாதிரி சாங் வச்சிருக்காங்கன்னு தெரியல.
ஓகே.
அனிருத் ராக் ஸ்டார்னாலே எப்போதுமே ஒரு நல்ல ஒரு பரபரப்பான மியூசிக் தானே இருக்கும். இப்போ என்ன ரொம்ப மெலோடி மியூசிக்காக போடுறாங்க, படம் தடப்படா தடப்படான்னு கத்துறது முக்கிற மாதிரி தானே மியூசிக் வருது.
ஆமாம், ஏதாச்சும் ஆமாம் கத்துறது தானே, ஏதாச்சும் கத்துறது. ஆமாம் ஆமாம் ஆமாம். ஓகே.
அதனால சாங் அங்கே முடிச்சுட்டு வந்துட்டாங்க.
ம்
இப்போ அடுத்து மாஸ்டர் சேகர் மாஸ்டர் தான் டான்ஸ் அமைச்சிருக்கிறாரு.
Okay okay.
இப்போ அடுத்து வந்து பாண்டிச்சேரியில் ஷூட்டிங் போயிட்டு இருந்துச்சு.
ம்
பாண்டிச்சேரியில் வந்து நான் ஷூட்டிங் போயிட்டு இருக்கும்போது வெள்ளம் வந்துருச்சு. மழை வெள்ளம் வந்தோடனே கேன்சல் பண்ணிட்டு வந்திருக்கிறாங்க.
ஆமாம்.
பகவந்த் கேசரி அப்படின்னு ஒரு படம், தெலுங்குல வந்து பாலகிருஷ்ணன் நடிச்ச படம்.
ஆ
அந்த படத்தை தான் இங்கே தமிழில் ரீமேக் பண்ணுறாங்க அப்படின்னு ஒரு பேச்சு இருக்குது. அவருக்கு மக ம மகளா வந்து நமிதா பைஜுவா அந்த பொண்ணு நடிக்குதுன்னு சொல்லி ஒரு தகவல் இருக்குது.
ம் அது நீங்கள் சொல்கிற அது வேற கதை, இது வேற கதை, அது வேற வயிறு. அது நீங்கள் சொல்கிற கதை வேற. அது இது ம் பொலிட்டிக்கல் கதை.
இருக்கலாம், கதை வந்து வேற கதை, பொலிட்டிக்கல் கதைங்கிறது மட்டும் கன்ஃபார்மு.
சரியா?
ஏன்னா அவர் வந்து கடைசி படம் எடுக்கிறாங்க போது பொலிட்டிக்கலாக தான் வைப்பார், மக்கள் ரசிக்கிற மாதிரி முதல்வன் மாதிரின்னு வச்சுங்களேன், அந்த மாதிரி கதைகளையும் எடுப்பாங்கன்னா அடுத்து வந்து இவர்கிட்ட என்ன எதிர்பார்க்குறாங்கன்னு இவர் கொள்கை மூலமாகவும் படத்தில் சொல்லலாம் இல்லையா.
ஆமாம் ஆமாம்
ஆனால் கமர்ஷியல் படம் அப்படிங்கிறது மட்டும் கன்ஃபார்ம்.
ஆமாம். கன்ஃபார்ம். நான் நான் நினச்சேன் பரத் என்னும் நான் அப்படின்னு ஒரு படம் தெலுங்குல வந்துச்சு, ஏ அதை எடுக்கிறாங்களோன்னு நான் நினச்சேன்.
ஆமாம்,
நீங்கள் வந்து எது சொல்லிட்டு இருக்கீங்க?
இல்லை இல்லை அந்த படம் இல்லை. ஆமாம்.
ஓகே, அவர் ரீமேக் தானே எடுப்பார் கிளம்பு பெரும்பாலும் vijay வந்து.
ஆமா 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 கண்டிப்பா கண்டிப்பா ஆமா.
சரி, அந்த ரீமேக்காக தான் இருக்கும்னு நினைச்சேன் நானும். அந்த அந்த இதில் தான் நான் கேட்டேன். அதை சில டேரக்டர்கள் வந்து வினோத் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக யோசிக்கிறவர்.
ம்
அவர் ஏறக்குறைய உங்க உங்களுக்கு சதுரங்க வேட்டை உட்பட அவங்க இது அதே பொலிட்டிக்கலுக்கு இவர் கொஞ்சம் பொலிட்டிக்கல் பண்ணல சட்டையர். இது பொலிட்டிக்கல் சட்டையராக எப்படி இருக்கும் அப்படின்னு ஏதாச்சும் டைரக்டர் எப்படி?
கண்டிப்பா இருக்கணும். வினோத் வந்து அவருடைய படங்கள்ல பாத்தீங்கன்னா அந்த அந்த எலிமெண்ட்லாம் இருக்கும், பொலிட்டிக்கல் எலிமெண்ட் தான் இருக்கும்.
ம் ஆமாம் ஆமாம்
இப்போ சதுரங்க வேட்டையா இருக்கட்டும், இல்லை தீரன் அதிகாரம் ஒன்றா இருக்கட்டும், வலிமையா இருக்கட்டும், எல்லா துணி எல்லாத்துலையுமே அந்த பொலிட்டிக்கல் சட்டையை வச்சிருப்பாரு.
ஆமாம்
ரெண்டாவது ஒரு விஷயம் என்னன்னா, பொலிட்டிக்கல் இல்லாம படம் எடுக்க முடியாது.
ஆமாம்
நீங்க மக்களுக்கு நல்லது செய்யறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாலே அது பொலிட்டிக்கல் தான்.
ஆமாம்
பொலிட்டிக்கல் தனியெல்லாம் படம் எடுக்க வேண்டாம். நீங்க வந்து ஒரு ஏரியாவில் தண்ணி வரல கம்ப்ளைண்ட் பண்றீங்கன்னா அது பொலிட்டிக்கல் தான். சொல்லுவார் மாசேத்தங்க சொல்லுவாரு, சமூகத்துல நிலவக்கூடிய விஷயங்களை தொகுத்து சொல்வதுதான் அரசியல்.
ஆமாம்.
சமூகத்துல நடக்க நடக்கக்கூடிய விஷயங்களை தொகுத்து அரசியல்னா சொல்ல என்ன, அரசியல குதிக்க போறேன் இதெல்லாம் சொல்லுவாங்களே, அது கிடையாது. நம்ம என்ன பேசினாலும் அந்த அரசியல். நீங்க எந்த பக்கம் நின்று பேசுறீங்க தான் முக்கியம். நீங்க மக்கள் பக்கம் நின்று பேசுறீங்களா, இல்ல உங்க அரசியலுக்கு தகுந்த மாதிரி பேசிக்கிறீங்களா அப்படிங்கிறது அவங்க உங்க அரசியல் நிலைப்பாடை பொறுத்து இருக்குன்னு வச்சுங்களேன். அது மாதிரி நீ படத்துல என்ன பேசினாலும் அரசியல் தான். கண்டிப்பா அரசியல் படமா தான் அந்த படம் இருக்கும்.
சரி, இப்போ நீங்கள் சொன்னீங்க பாண்டிச்சேரியில் ஷூட்டிங் நடந்துட்டு இருந்துச்சு, வெள்ளம் வந்தனால போயிடுச்சு, இப்போ இதாக திரும்பி வந்துட்டார் அப்படின்னீங்க. இப்போ வெள்ளம் வந்ததுன்னா அந்த மக்களை போய் பார்த்துருக்கணும். பாண்டிச்சேரி தானே அவர் அலுவலகம்லாம் இருக்குது, இது இருக்குது, ஏன் பா போகவே இல்லை? வீட்டிலே வந்து ஹவு அது ஹவுஸ் ஒய்ஃப் மாதிரி, ஹவுஸ் அல்ல ஹவுஸ் பொலிட்டிஷியன் மாதிரி இருக்காரு.
அரஸ்ட் vijay வந்து இப்பதான் ஆரம்ப கட்டத்துல அரசியலுக்கு வர்றாரு.
ம் ஆமாம்
இப்போ வந்து அம்பேத்கர்னு ஒரு புக்கு ஒன்று நேற்றுக்கு வெளியிட்டிருக்கிறாரு வெளியிட்டிருக்கிறாரு.
ஆமாம், அதான் அந்த நான் நான் வெளியிட்டிருக்காரு. ஆமாம், அம்பேத்கர். அது அந்த புக்கை வந்து அதையும் நான் கேட்கலாம் தான் இருந்தேன்.
அது விகடன்.
அம்பேத்கர் புக்கு ரிலீஸ் பண்ண போகிறாரு, அம்பேத்கர் புக்கை படித்தாரா, முழுசாக படிச்சிருக்காரா, நாலஞ்சு ஒரு முதல் முன் பக்கம் பின் பக்கம் படிச்சிருக்காரா என்ன, அது என்னன்னு தெரியும், என்னன்னு பேச அந்த பேச்சில் தான் தெரியும்.
ஆமா ஆ
ஓகே.
அதாவது ஒரு வைராக்கியம் இருக்குது விஜய்க்கு வந்து நடிகனாகணுங்கிற ஒரு வைராக்கியம் வந்துச்சு.
ஆமாம் ஆமாம்
அவங்க அப்பா சின்ன பிள்ளையில அவர் அறிமுகப்படுத்தி சின்ன சின்ன கேரக்டர் நடிக்க வச்சாரு. ஏன்னா வீட்டில் சோகமா இருக்காரு, தங்கச்சி இறந்ததுனால அந்த ஒரு ஃபீல் இல்லாமல் இருக்கிறாருன்னு சொல்லிட்டு அவர் சந்தோஷப்படுத்தணுங்கிறதுக்காக படங்களை வந்து ஒரு சின்ன சின்ன கேரக்டர் கொடுத்து, இன்னும் சொல்ல போனால் ஹீரோக்கெல்லாம் அவர் பேர் தான் வைப்பார் விஜய்ன்னு சொல்லி அந்த மாதிரி பயன்படுத்தினாரு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
அப்ப ரெண்டாம் கட்டி வயசு இருக்கு இல்லையா, ஒரு ஒரு அப்ப அதுக்குங்கிட்டு வரும்போது பையனை வந்து நம்ம ஈடுபடுத்தி அவன் வாழ்க்கையை வீணாக்கிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு டாக்டருக்கு படிக்க வைக்கணும்னு தான் ஆசைப்பட்டார்.
ஆமாம்
பையன் டாக்டர் ஆகுவான் தான் ஒரு கனவு.
ஆமாம்
ஆனா இவருக்கு என்னன்னா வாய் வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் சினிமா பார்த்து உதயம் தேட்டரும் வந்து அவருடைய மீட்டிங் பாயிண்ட் மாதிரி, நண்பர்களோட மீட்டிங் பாயிண்ட் மாதிரி படம் பார்க்கறது, ரசிக்கிறது, கொண்டாடுறது அப்படின்னு ஒரு நாள் இவருக்குள்ள ஆசை வந்துருச்சு.
ஆக்டர் ஆகணுன்றார். ஆமாம்
இப்படி கொண்டாடுறாங்களே மக்கள், அது மாதிரி நம்மளையும் கொண்டாடணும், நம்மளும் நடிகனாகணும் அப்படிங்கிற எண்ணம் வந்துச்சு. அதாவது ரஜினியுடைய ஆடியன்ஸ் எப்படி கொண்டாடுறாங்கிறத பார்த்துட்டு இவரும் கொண்டாடினாரு.
ஆமாம் ஆமாம்
ஆனா இது மாதிரி தானும் வரணும்னு அங்க அந்த எடுத்துக்கிறாரு.
அந்த ரஜினி இலக்கை நோக்கி.
வீட்டுல ஃபைட் பண்றாரு, வீட்டுல போராடுறாரு, ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க, வேண்டாம் அந்த லைஃப் வேண்டாம்.
ஆமாம். ஆ
ஆனா இவர் பிடிவாதமா இருக்கிறாரு. ஒரு நேரத்துல வீட்டுல சண்டை வந்துருச்சு, படிக்க போக மாட்டேன்னு சொன்னா அடிச்சிட்டாரு எஸ் S S sir அடித்ததும் அவருக்கு அழுக வந்துருச்சு.
S S ஆமாம்
ரூமில் போய் கதை சாத்திட்டாரு. எப்போதுமே அப்பா வந்து நம்மளை அடிச்சிட்டாங்கன்னா என் தேங்காய் எண்ணெய் எடுத்துகிட்டு வந்து கன்னத்தில் தடவி விட்டு சாரிப்பாங்கிற மாதிரி பேசுவாங்க.
ஆமாம் ஆமாம்
இன்னைக்கு பேசக்கூட வரல, புறப்பட்டாங்கன்னு சொன்னா அவர் கோவம் வந்துருச்சு. கிடுகிடுன்னு எழுதினாரு, ஒரு லெட்டர் எழுதினாரு, என்னை தேட வேண்டாம், நான் வீட்டை விட்டு போயிறேன் அப்படின்னு எழுதி வச்சுட்டு டைனிங் டேபிள் வச்சுட்டு கிளம்பி போயிட்டாரு. எங்கே போகிறேன்னு தெரியாமல் வந்தார். ஒரு பஸ்ஸு பிடிச்சி ஏறினாரு, பஸ்ஸில் போனார், பாரிஸில் போய் இறங்கினாரு, அங்கங்கே சுற்றினாரு. அப்புறம் ஒன்று எங்கே போகிறதுன்னு தெரியல. திரும்ப அங்கேருந்து புறப்பட்டு வந்து உதயம் தேட்டருக்கு வந்துட்டார். உதயம் தேட்டரில் படம் பார்த்துட்டு இருக்காரு.
உதயம் தேட்டர் வந்தார்.
இந்த லெட்டரை பார்த்துட்டு சோபா அம்மா பதறி போயிட்டாங்க. ஐயோ பிள்ளைய காணா போயிட்டானேன்னு சொல்லிட்டு ஒரே அழுக. ஏன்னா பெத்ததா இல்லையா, என்ன இருந்தாலும் அந்த வழி தெரியும்ல, வேதனைப்படுறாங்க.
ஆமாம், அவங்க தான் சொல்கிறாங்க. அப்புறம் அதாவது நீங்கள் ஏன் இப்படி பண்ணுறீங்க, யார் யாரோ நீங்கள் அறிவுப்படுத்த அறிமுகப்படுத்துறீங்க.
ஏன் கூப் இல்லை, முதல்ல வந்து தேடுறாங்க.
ஆமாம்,
முதல்ல அங்கே தேடுறாங்க, சொந்தக்காரங்க தேடுறாங்க, அங்கெல்லாம் தேடினா விஜய் எங்குமே இல்லைன்னு சொன்னா ரொம்ப அப்செட் ஆயிட்டாங்க. உள்ள எங்கே போயிட்டானு தெரியல இந்த அம்மாவுக்கு. அதனால ரொம்ப அழ. அப்போ வந்து டைரக்டருக்கு ஒரு ஐடியா வந்துச்சு, இவன் வந்து சந்திக்கிற மீட்டு மீட்டிங் பாயிண்ட் வந்து உதயம் தேட்டர் தானே, சரி அங்கே அடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே அடிச்சு கேட்டால், ஆமாம் டேரக்டர் பையன் வந்தார், உள்ள படம் பார்த்துட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
உதயம்.
சரி நீங்களாம் போக வேண்டாம், நானே போகிறேன்னு சொல்லி எஸ்எஸ்சி கார் எடுத்துட்டு உதயம் தேட்டரில் போய் வெயிட் பண்ணியிருந்திருக்காரு. அப்புறம் உள்ளே போயிருக்காரு, படம் பார்த்துருந்தாரு. ஒன்றுமே சொல்லாமல் அமைதியாக போய் பக்கத்தில் உட்காந்துருக்காரு. விஜய் அப்பாவை பார்த்துட்டாரு, அவரும் ஒன்றுமே பேசிக்கல. படம் முடிஞ்சதும் காருக்கு வாப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முன்னாடி வந்திருக்காரு. பின்னாடியே வந்து இவர் வந்து காரில் ஏறிட்டாரு. காரில் போகும்போது வீட்டில் போய் பஞ்சாயத்து, வீட்டில் போய் பஞ்சாயத்து, நீங்கெல்லாம் சினிமாவுக்கு வரும்போது நான் ஏன் வரக்கூடாது, நான் அப்படியும் வீணாக போயிடுவேன், நான் நடிக்கிறேன் அப்படின்னு பிடிவாதம் வந்த பிறகு சரி பிள்ளைக்காக தானே சம்பாதிக்கிறான், சரி ஒரு படம் எடுத்து பார்ப்போம் அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு அறுபது லட்சம் ரூபாயில் அந்த படம் நாளைய தீர்ப்புன்னு ஒரு படம் எடுத்தாங்க.
ஆமாம், செலவு பண்ண. ஆமாம்
இன்னும் சொல்ல போனால் சமுத்திர வெள்ளம்னு ஒரு நாவல், அதை படித்தா அப்படியே இருக்கும் அந்த படத்தில்.
ஆமாம், ஓகே.
அவர் பா நான் பார்த்து சார் எழுதுன நாவல்னு வச்சுங்களேன், அது அப்படியே அந்த படத்தில் இருக்குன்னு வச்சுங்களேன்.
ஆமாம், ஓகே.
நம்ம ஒரு படைப்பாளியாக பார்த்தா அப்படிதான் தோணுது நமக்கு.
ஆமாம்,
அந்த படம் ரிலீஸ் ஆச்சு, பெருசாக போல.
ஒரு நாள் கூட தாங்கலை அது.
அறுபது லட்சம் ரூபா செலவு பண்ணி எடுத்து ஒரு லட்சம் ரூபா தான் கிடைச்சிருக்கு. ஐம்பத்தி ஒன்பது லட்சம் ரூபா அந்த ஃபர்ஸ்ட் படத்துல லாஸ்.
நான்
ஆனா அதுல வந்து என்ன கண்டுகிட்டாருனாக்க, பையனுக்கு நடிக்க தெரியும், பையன்கிட்ட நடிப்பாற்றல் இருக்கு, நம்ம தொடர்ந்து பண்ணலாம், அடுத்து ஒரு மாஸ் ஹீரோவோட பண்ணாக்க பையன் பெருசா வந்துருவாரு அப்படின்னு ஒரு ஐடியா வந்துருச்சு.
ஆமாம்,
இதுக்கு மெயின் காரணம் யாருமா, நம்ம சண்முக சார் மாதிரி வந்து ஒரு புகைப்பட கலைஞர் தான். நம்ம சித்ராமணி அண்ணா மாதிரி, சண்முக சார் மாதிரி பிரவீன் தான் வந்து அதனுடைய புகைப்பட கலைஞர்.
ஓகே. ஃபோட்டோகிராஃபர்.
அவர் போட்டோ எடுக்கும்போது அதாவது அப்படி இருந்து ஒரு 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 வர்றவங்களுக்கு ஒரு துடிப்பு இருக்கும் இல்லையா, அதை பார்த்துருக்கிறாரு.
ஆமாம் ஆமாம்
ஆனா எஸ் ஏ சந்திர சார் பிரிண்டை பார்க்கும்போது சொல்லியிருக்காரு, பார்த்துட்டு இருந்திருக்காரு, என்ன இருந்தாலும் பையன் பயம் இருக்கும்ல, அவன் வருவானா கொள்ளுவானா, பையன் வாழ்க்கையை கெடுத்துடக்கூடாதுன்னு ஒரு பயம் இருக்கும் இல்லையா, அந்த அடிப்படையில் பார்த்துட்டு இருக்கும்போது அவர் தான் சொன்னாராம், பிரவீன் சொன்னாராம், சார் அந்த பையன் நல்லா வருவார் சார்.
ஆமாம், பொறுத்துக்குவோம். ஆமாம். ம் ம்
எப்படி சொல்றீங்க அப்படின்னு கேட்டிருக்காரு. எப்படி சொல்றீங்கன்னா அவர் கொடுத்த ரியாக்ஷன் இருக்குல்ல, அது ஒன்று ஒன்று கேட்டோன்னு டக்கு டக்குன்னு கொடுத்தாரு, அதனால கண்டிப்பாக வருவார் சார் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதே மாதிரி படம் முடிஞ்ச பிறகு அவருக்குள்ள பையன்ட்ட ஒரு நடிப்பு திறமை இருக்கு, கொண்டு வந்துடலாம் அவனை அப்படின்னு சொல்லிட்டு தான் சொந்தமாக தொடர்ந்து பல படங்களை வந்து அவரே இயக்குனாரு.
ஆமாம் ஆமாம்
அப்புறம் அவர் கொண்டு வந்தாரு, அவர் பெரிய லெவலில் திருமலை திருமலைன்னு சொல்லிட்டு பெரிய படங்களா வந்துட்டாரு.
ஆமாம்
பெரிய லெவலில் இன்னைக்கு படமே வேண்டாம் அப்படின்னு சொல்ற அளவுக்கு அரசியலுக்கு வராங்கிற அது மாதிரி அரசியலை படிப்பாரு, அம்பேத்கரை படிப்பாரு, பெரியாரை படிப்பாரு, இந்த சமூகத்தில் நடக்கிற அரசியல் நிலவரங்களை எல்லாம் படிப்பாரு கண்டிப்பா.
ஆமாம், பார்சலுக்கு வந்துட்டாரு. ஆ ம் சரி, பாண்டிச்சேரிக்கு ஏன் இந்த வெள்ள நிவா வெள்ள நி நிவாரணத்துக்கு ஏன் பாண்டிச்சேரிக்கு போகல சொல்லுங்கள்?
இப்ப என்னன்னா மக்களுக்கு தேவை வந்து உதவி.
ஆமாம்,
இந்த சமயத்துல போய் அரசியல் பண்ணக்கூடாது.
அரசாங்கம் ஒரு வேலை செஞ்சுட்டு அரசாங்கத்துக்கே சேத்தால் அடிச்சிட்டு இருக்காங்க சில பேர்.
ஆமாம்.
அப்போ போய் நம்ம போய் எதாவது பண்ணி அவங்கள வந்து இன்னும் கோபம் ஓட்டுறதோ சங்கடப்படுத்தக்கூடாது. பதிவு செய்ய நேராக போடலாம், கொஞ்சம் வடியட்டும், போய் பார்ப்பாரு, கொள்ளுவார், அரசு என்ன செய்யணும்னு பார்ப்பாரு, விமர்சனம் பண்ணுவார், இதெல்லாம் இருக்கத்தான் செய்யும். அதாவது அரசியலுக்கு வந்துட்டாலே எடுத்தோன்னே போய் செஞ்சாக்கா அது வந்து நடிப்பு மாதிரி ஆகிடும். ஆனால் அவரும் கண்டிப்பாக செய்வார். ஏன்னா அங்கங்கே மாவட்ட மன்றங்களை வச்சிருக்கிறார். அவர் வந்து காசு பிரியாணி கொடுத்தெல்லாம் கூட்டம் போடல, தன்னாலே வந்த கூட்டம். இவ்வளோ பேர், ரெண்டு லட்சம் மூணு லட்சம் பேர் வந்தாங்க. இவ்வளோ பெரிய மாநாடு எல்லாமே அரசியல்வாதிகளே வந்து ஒரு இந்த பையனுக்கு இவ்வளோ பெரிய வரவேற்பு இருக்குன்னு சொல்லி ஆச்சரியப்பட்டிருக்காங்க. அதனால அப்படிலாம் வருவாங்க, போட்டி இருக்கும் கடுமையாக.
அடுத்த கட்டம். ம்.
அது மாதிரி மக்கள் சேவையில் அவர் ஈடுபடுவார். அதுதான் என்னுடைய கருத்து.
ஓகே. அதாவது நீங்கள் சொன்னீங்களே அந்த ஃபோட்டோகிராஃபர் யாருன்னா ஃபேமஸான ஒரு ஃபோட்டோகிராஃபர், ஆறு விரல் கொண்டவர்.
ஆ
இவர் அவரே வந்து இவரே எஸ்எஸ்சியை வந்து அவர் ஆறு விரலில் ஒரு ராசிப்பா, அதனால் முதல்ல அவரே அந்த மேக்கப் டெஸ்ட் ஃபோட்டோ அவர் தான் எடுக்கணும்னு அவரை வச்சு தான் எடுத்தார்.
ம் ஆமாம், பிரவீன்.
பிரவீன்குமார் அவர் பேர். கமல்ஹாசனுடைய ஆஸ்தான ஃபோட்டோகிராஃபர்.
ஆமாம்,
கமல்ஹாசனுக்கு பெரும்பாலும் அட்டைப்படம்னு அவர்கிட்ட தான் கேட்பாங்க. இப்போ பெரும்பாலான ஹீரோயின்களும் பெரிய பெருசாக இவங்க கேட்பாங்க. இப்போ ஹீரோயின் எல்லாம் போய் போய் எடுப்பார். எம்ஜிஆர் உட்பட எல்லோர்ட்டையும் கொஞ்சம் நல்ல நட்பாக இருந்தவர்
திரைப்படம்னாலே பெரும்பகுதி அவரை பயன்படுத்துவாங்க.
பிரவீன்குமார். அந்த மாதிரி அந்த மாதிரி அதனால அந்த ஃபேமஸான ஒரு புகைப்பட கலைஞர் வந்ததுனால அந்த புகைப்பட ஃபோட்டோகிராஃபர்கள் தானே தன்னை ஒரு சில நேரங்கள் அந்த படத்துக்குள்ளே இருக்கிற ஜீவன் என்ன இருக்குன்னு அவங்க ஃபோட்டோ எடுக்கும்போதே தெரிஞ்சிடும். இவன் தேருவான் தேரமாட்டான், இது மொக்க மொக்க அப்படிங்கிற அவங்க தெரிஞ்சிடும். அதை வச்சு தான் அவர் சொல்லியிருக்காரு. ஒரு வகையில் வந்து எஸ்எஸ்சிக்கு ஒரு தெம்பு கொடுத்துருக்காரு. அதை விஜய் வந்து வர்றதுக்கு பிரவீன்குமார் கொஞ்சம் தூண்டுகோலாக இருந்திருக்காரு, ஒரு ஃபோட்டோகிராஃபர்.
தூண்டுகோல். அதான் உண்மை, அதான் உண்மை. ஆமாம்,
அந்த வகையில் வந்து அவர் இன்றைக்கும் கொஞ்சம் நட்பில் இருக்கார். அதனால வந்து அந்த பேசும்போதெல்லாம் அந்த அந்த கொஞ்சம் நல்ல நல்ல விதமாக தான் பேசுகிறாரு. ஓகே ஓகே விஜய் வந்து இப்போ அடுத்து அறுபத்தி ஒம்பது
அறுபத்தி ஒன்பது படம் அக்டோபர் ரிலீஸ்னு சொல்லிட்டாங்க. அந்த படம் ஆரம்பிக்கும் போது அக்டோபர் ரிலீஸ்னு சொல்லிட்டாங்க.
அக்டோபர் ரிலீஸு ரிலீஸ் பண்ணிட்டேன்.
ஷூட்டிங்லாம் முன்ன பின்ன இருந்தாலும் எப்படி மாறுன்னு தெரியல.
ஆமாம்
நீங்க புகைப்பட கலைஞர்னு சொல்லும்போது எனக்கு இன்னொரு விஷயம் ஞாபகம் வருது. அதாவது புகைப்பட கலைஞர்களுடைய கண்ணில் பட்டு நிறைய பேர் மின்னிருக்காங்கன்னு வச்சுங்களேன். அதுல ஒருத்தர் வந்து நம்ம சூர்யா, சரவணனாக இருந்த சூர்யா, அவருடைய கண்பட்டு அவர் எடுத்த புகைப்படங்களால தான் எல்லாருக்கும் பிடிச்சி போய் கடைசியில் வந்து நேருக்கு நேர் படத்தில் விஜய் கூட வந்து அறிமுகப்படுத்தினாங்க. யார்? சூர்யாவை.
ஆமாம்
அந்த கேவி ஆனந்த் வந்து அதன் பிறகு அவர் ப அவரே வச்சு படம்லாம் பண்ணியிருக்காரு, மாற்றான் நாயெல்லாம் பண்ணியிருக்காருன்னு வச்சுங்களேன்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
ஆனால் முத முதல்ல ஒரு புகைப்பட கலைஞராக இருந்து தான் அவரை தேர்வு பண்ணார் அவர். அது மாதிரி வந்து ஒரு புகைப்பட கலைஞர்கள் நினச்சா வந்து அவங்களுடைய திறமையை கணிக்கலாம், எடுத்து சொல்லலாம், ஒரு வாய்ப்புகள் கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு காலம் இருந்திருக்குது. ஏன்னா அந்த காலத்தில் வந்து நடிகர் நடிகைகள்லாம் புகைப்பட கலைஞரை விட மாட்டாங்க. தங்கள் வீட்டுக்கு வந்து அழைச்சி சாப்பாடுலாம் கொடுத்து அனுப்புவாங்க.
ஆமாம் ஆமாம்.
அந்த அளவுக்கு போர்ட்போலியோ கொடுத்து அவங்கள வந்து கவருவாங்க. அது மாதிரி புகைப்பட கலைஞர் யாராக இருந்தாலும், சண்முக சாராக இருந்தாலும் சரி, சித்ராமணி அண்ணனா இருந்தாலும் சரி, எல்லாருமே புகைப்பட கலைஞர்கள் தான். அவங்க கண்பட்டு தான் நடிகைகளாக நிறைய பேர் ப்ராப்ளம் ஆயிருக்காங்க.
ஓகே, இன்னைக்கு வந்து நிறைய விஜயை பற்றி கொஞ்சம் நிறைய பேசணும். மிக்க நன்றி. மீண்டும் நாளை சந்திப்போம்.
நன்றி நேயர்களே.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.